எட்டாவது முறை பட்ஜெட்டை தாக்கல் செய்த முதல் தலைவராக திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய முதல்வர் மிகப்பெரிய பொறுப்பு, தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்கக்கூடியவர் பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு அப்பட்டமான ஒரு பொய்யை மக்கள் கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காரு. பட்ஜெட் உரையில தான் இல்லையே தவிர பட்ஜெட்ல பல திட்டங்கள், கிட்டத்தட்ட அறுபது எழுபதாயிரம் கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொய் பிரச்சாரம் பொய் பிரச்சாரம் மட்டும்தான் திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்ஜெட் இந்தியாவிலேயே ஒரு சரித்திர சாதனையாக எட்டாவது முறை பட்ஜெட்டை தாக்கல் செய்த முதல் தலைவராக திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார். தமிழகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, நம்ம எல்லாரோடையும் இருக்கக்கூடிய ஒருத்தங்க, இவ்வளோ ஒரு மகத்தான சாதனையை புரிந்ததுக்கு முதல்ல நம்மளுடைய பாராட்டுக்கள், நன்றிகள். இந்த வாய்ப்பை அளித்த பிரதமர் மோடி அவர்களுக்கும் நம்மளுடைய நன்றி. தமிழகத்துக்கு இந்த திட்ட இந்த பட்ஜெட்ல எந்த விஷயமே கொடுக்கல அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் பொய் பரப்புரையை சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, கடந்த நான்கு ஆண்டுகளாக திமுக அரசு இந்த மாநிலத்துல மாநில பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நான்கு ஆண்டுகள்ல மொத்தம் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்ல இருபத்தி ஏழு மாவட்டங்களுடைய பெயர் ஒரு தடவை கூட இந்த பட்ஜெட்ல பட்ஜெட் உரையில இவர்கள் வாசிக்கவே இல்லை. அப்படின்னா இந்த இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கும் ஒரு ரூபாய் கூட பணம் கொடுக்கலையா அப்படின்ற கேள்வியை நம்ம தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கோம். பட்ஜெட் அப்படின்றது வேற, பட்ஜெட் உரை அப்படின்றது வேற. பட்ஜெட்ன்றது கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பக்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட். பட்ஜெட் உரை அப்படின்றது அதை சுருக்கி ஒரு மணி நேரத்துல ஒன்றரை மணி நேரத்துல பாராளுமன்றத்துல வாசிக்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட். இங்க இருக்கக்கூடிய முதல்வர் மிகப்பெரிய பொறுப்பு, தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்கக்கூடியவர் பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு அப்பட்டமான ஒரு பொய்யை மக்கள் கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காரு. பட்ஜெட் உரையில தான் இல்லையே தவிர பட்ஜெட்ல பல திட்டங்கள், கிட்டத்தட்ட அறுபது எழுபதாயிரம் கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க இருக்கக்கூடியவங்க பொய் பிரச்சாரம் பொய் பிரச்சாரம் மட்டும்தான் திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுல பண்ணக்கூடிய ஒரு பொய் பிரச்சாரம் என்னன்னா, சமஸ்கிருதத்துக்கு அதிக நிதி கொடுக்கறாங்க, தமிழுக்கு கம்மியா நிதி கொடுக்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சுதந்திரம் அடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகள்ல இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவுல மொத்தம் எழுபது சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள், இருபது சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. அதுல மூன்று சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் தான் பிஜேபி ஆட்சிகள்ல துவக்கப்பட்டிருக்கு. ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சியில, மீதி இரண்டு மோடி அவர்களுடைய ஆட்சியில ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபதுல ஒன்று. அப்ப பதினேழு பல்கலைக்கழகங்கள் காங்கிரஸ் ஆட்சி செய்யும் போது துவக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள். இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஒரு பல்கலைக்கழகத்துக்கும் ஒரு ஒரு பட்ஜெட்ல நிதியை ஒதுக்குவோம். இந்த இருபது பல்கலைக்கழகங்கள் மத்திய அரசால் பல்வேறு காலகட்டங்களில் துவங்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள். இந்த இருபது பல்கலைக்கழகங்களுக்கு ஒதுக்கக்கூடிய நிதியை எடுத்துடுறாங்க. ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி வருஷத்துக்கு ஒதுக்கணும்னா அது தனியா வச்சிடுறாங்க. தமிழுக்குன்னு இந்தியாவுல ஒரே ஒரு பல்கலைக்கழகம் தான் இருக்கு, தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய தமிழ் பல்கலைக்கழகம். அதுக்கு ஒதுக்கக்கூடிய ஐநூறு கோடியோ நூறு கோடியோ இருநூறு கோடியோ தனியா வச்சிடுறாங்க. சமஸ்கிருதத்துக்கு அதிக நிதி, தமிழுக்கு கம்மி நிதி அப்படின்னு ஒரு அர்த்தமற்ற ஒரு கம்பாரிசன் செய்து மீண்டும் மீண்டும் பொய் பரப்புரையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்னு இன்னைக்கு சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா பட்டியலின மக்கள் முன்னேற்றத்திற்காக கடந்த நான்கு ஆண்டுகள்ல மத்திய அரசிலிருந்து அனுப்பப்பட்ட பதிமூன்றாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாயை ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாம, பட்டியலின மக்களுக்கு அதை செலவு செய்யாம எங்களுக்கு வேணான்னு சொல்லிட்டு மத்திய அரசுக்கு திருப்பி அனுப்பின அரசு தான் இந்த திராவிட மாடல் அரசு. குறுக்கிற நிதியை ஒழுங்கா செலவு செய்யறதுக்கு துப்பு கெட்டவங்க நம்ம பணம் கொடுக்கல கொடுக்கல அப்படின்னு மக்கள் கிட்ட மீண்டும் மீண்டும் பொய் பிரச்சாரத்தை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. சென்னை விமான நிலையம், நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய பெங்களூரு, ஹைதராபாத், பாம்பே இந்த விமான நிலையங்கள்லாம் எவ்வளோ தரமானதாக எவ்வளோ பெரிதாக அமைக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு சென்னை விமான நிலையம் இந்தியாவில் பத்தாவது இடத்துக்கு போயிடுச்சு. கடந்த இருபது ஆண்டுகளாக ஒரு எக்ஸ்பான்ஷனுமே நடக்கல. கடந்த நான்கு ஆண்டுகளாக மோடி அவர்கள் முப்பதாயிரம் கோடி ரூபாயை தயாரா வச்சுட்டு சென்னை விமான நிலையம் கட்டுறதுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கார். ஆனா நான்கு ஆண்டுகளா இவங்க இடத்தை தேர்வு செய்யறோம் தேர்வு செய்யறோம்னு ரெண்டு ஆண்டுகளை ஓட்டிட்டாங்க.